கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 03-08-2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை நவமி, காலை 9:45 வரை, பின் வளர்பிறை தசமி. விசாக நட்சத்திரம் காலை 7:24 வரை, பின் அனுச நட்சத்திரம். தியாகியம் 14.21 நாளிகைக்கு மரண யோகம். இன்று சகல நதி தீரங்களிலும் ஆடிப்பெருக்கு திருவிழா. மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தங்க குதிரை வாகனத்தில் வீதி உலா. சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பல்லாக்கில் பவனி. இன்றைய கீழ்நோக்கு நாட்டின் நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரேவதி நட்சத்திரம் காலை 7:24 வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய லக்னம் கடகலக்னம். இருப்பு 2 நாளிகை 29 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் யோகம், ரிஷபம் சாந்தம், மிதுனம் உயர்வு, கடகம் நற்செயல், சிம்மம் இன்பம், கன்னி உழைப்பு, துலாம் சாதனை, விருச்சகம் முயற்சி, தனுசு சுகம், மகரம் சுபம், கும்பம் விருத்தி, மீனம் உற்சாகம்.